அடுத்து மயிலம் தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கு எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மிக சொற்பமான அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்க மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி மிகப்பெரிய அளவு இழுபறியில இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுவே பாட்டாளி மக்கள் கட்சி கூட சேர்ந்தாங்க அப்படி அப்படின்னா ஏன் வந்து இது குறைச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தடவை அதிமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா பெறுவாங்க. பட் ஆனா பெற்றாலும் இந்த இடத்துல வந்து தந்தை மகன் பிரச்சனை இருக்கிற காரணத்தினால அவங்க அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் ஐயா அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு சின்ன போராட்டத்துல இருக்காங்க. ஸோ அதெல்லாம் சரியாயிட்டா கண்டிப்பா வாக்குகள் அதிகமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போதைக்கு நிலைமையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஜஸ்ட் மிஸ்ல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில முப்பத்தொன்பது புள்ளி இருபத்தாறு சதவீதமும் அறுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாமகல ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் வந்து பாமகல கண்டிப்பா வந்து அதிமுக அணியோட இணைவாங்க. அது ராமதாஸ், அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு எயிட்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு இப்போதைக்கு இருக்கிற நியூஸை வச்சு. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாக்கு வந்து வாக்குகள் பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இந்த இடத்துல வந்து ஒரு மூணு நாலு பர்சன்ட் பிரிஞ்சாலும் கூட அதிமுக கூட்டணி வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அதே திமுக மேல இருக்கிற அதிருப்தியால இவங்களுக்கு கொஞ்சம் வாக்குகள் கூட வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி பதினாறு சதவீதமும் அறுபத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு பக்கத்துல வந்திருந்த காரணத்தினால கண்டிப்பா வந்து இந்த தொகுதியில அவங்க வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவுல போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதெல்லாம் எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி முப்பத்தொன்பது புள்ளி பதினாறு சதவீதமும் அறுபத்தெட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியும். ஸோ அது வந்து எந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகுது, ஏன்னா நம்மளோட எதிர்பார்ப்பு எப்படி பூர்த்தி ஆகுது அப்படிங்கிறது தான் இப்படி இருக்க ஒரு சின்ன ஆசை. ஸோ அது எப்படி வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இங்கே வரைக்கும் வந்து தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த இடத்துல ஏழு பர்சன்ட் வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அது நாம் தமிழர் எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க, எப்படியெல்லாம் அவங்க வாக்கு சதவீதங்களை உயர வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிக குறைவான வாக்குகள் தான் கடந்த ப்ரீவியஸ் தேர்தலுக்கெல்லாம் அவங்க பெற்றுட்டு வராங்க. ஸோ இந்த தடவையும் அவங்க வந்து ஒரு கம்மியான வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் இருக்க காரணத்தினால அது வந்து எப்படி நடைபெற போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எவ்வளோ பெரிய டிஃபெக்ட் வந்து, ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாங்குற ஆறு பர்சன்ட்.